சேனல் ரசிகர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏற்கனவே வீடியோ போட்ட மாதிரியே 8 கன்றுகள், அதுலேயும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 4 கச்சப் கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப தரமான வளர்ப்பு கிடாரி கன்று. இந்த கன்றுகளை மட்டும் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி தான் நம்ம வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். அதாவது பாருங்கள், 8 கிடாரி கன்று இருக்குது. எல்லா கன்றுமே ஒரே சேமாக நல்ல தரமான வளர்ப்பு கிடாரி கன்று தாங்க. தண்ணி தீனிலேருந்து எந்த வகையிலையுமே குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி கச்சப் கிடாரி கன்றெல்லாம் பாருங்கள், நல்ல பருவத்துக்கு ரெடியாக இருக்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கன்று தான். பாருங்கள் எவ்வளவு சதைப்பிடிப்பாக நல்ல நெட்டுவாட்டமான கிடாரி கன்றுங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 86,000 ரூபா ரேட் சொல்கிறாரு இந்த 8 கிடாரி கன்றுகளும். ஆனால் அந்த ரேட்டு கிடையாதுங்க, வெறும் 76,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாரு. 8 கிடாரி கன்று இந்த அளவுக்கு தரமான கன்றை 76,000 ரூபாய்க்கு சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரேட்டுக்கு யாருமே தர முடியாதுங்க. ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டும் கொடுக்குறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே வாடகை என்பது இலவசம்தான். நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க தேவையில்ல. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக இந்த கன்றுகளை வாங்கிக்காங்க. நம்ம சேனல் வியூவர் சப்ஸ்கிரைபருக்காக நிறைய நேர்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். எனக்கு அதிக லாபம் இருக்க தேவையில்லை, ஆனால் கன்றுகள் எல்லா இடத்துலையும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காருங்க. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு தரமான கால்நடைகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.